நானும் டெய்லி காலைல 6 மணிக்கு எழுந்திருக்கணும், சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் முடிய மாட்டேங்குது. 7 வீடியோ தானே போயிட்டுருக்கு. ஜட்டி போட்டு வந்திருக்கேன், உனக்கு வெக்கமா இல்லை?
போடாம வந்தேன், போட்டு தானே வந்தேன்.
அதுவும் இந்த நாத்தம் பூச்ச ஜட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஜட்டி தான் டெய்லி துவச்சி துவச்சி போட்டுட்டு இருக்கான். அது என்னதான் அப்படி ஒரு கஞ்சத்தனம்னு தெரில. ஒரு ஜட்டி வாங்குறதுக்கு வக்கு
Just for jatti.
இல்லை இதுக்கெல்லாம்.
இது யார் jatti?
அதுவும் எந்த நான் பிக் பஜாரில் போயிட்டு ஆசை ஆசையாக வாங்கி வச்சுருந்தேன். அது 2 வாங்கி வச்சிருந்தேன், ரெண்டுத்தையும் இது போட்டு காலி பண்ணிடுச்சு. நான் போடவே இல்லை ஒரு தடவை கூட.
அதான் நான் போட்டேன். நீ போட்டுக்கிறியா?
வெக்கமா இல்லை? பூ போட்ட ஜட்டி போட்டு சுத்துறியா?
நீ போட்டுக்கிறியா? இப்போ போட்டுக்கிறியா? புர்ரு விட்டேன்.
சை கருமம்.
ரசம் வை அப்படின்னு.
ரசம் நீ சாப்பிடுவப்பா, எங்களுக்கு பிடிக்கணும்ல.
ஏய், நீ சாப்பிடுவ, அவனுக்கு முட்டை வச்சு கொடுத்துட்டேன்.
எனக்கு பிடிக்காது. எனக்கு ரசம் உனக்கு முதல்ல தெரிஞ்சுக்கோ, ரசம்ன்றது விஷம் மாதிரி எனக்கு.
முட்டை வச்சு
அது நாளைக்கு சண்டே தானே, நாளைக்கு
ஏன் சண்டே அவனா ரசம் போனா செருப்பு பிஞ்சிரும்.
நான் இன்னைக்கு அழகா இருக்க.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
பல்லு விளக்கிட்டேன்.
பல்லு எப்பவும் தான் வளர்க்குறேன், இது அழகா
என்னடா உம்மா கொடுக்க?
தெரியுற. 2 நாள் சண்டையில இருந்து பாக்குறதுனால உன்னை எனக்கு அழகா தெரியுது.
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா?
நான் உனக்கு அழகா தெரியுறேன்னா சொல்ல,
கழுவிட்டுட்டா?
அழகா தெரியுறேன்னா சொல்ல.
அதான் தெரியலையே, தெரிஞ்சா சொல்லியிருக்க மாட்டேன்.
சரி ஏஞ்சிப்பா, தேங்காய் உடச்சிக்கிட்டு போ.
தேங்காய் உடையுமா?
ஆமா தேங்காய் உட. என்னடா பாலை திறந்து போட்டு வச்சிருக்க? பள்ளி உந்தன்னா இருக்கும்.
செத்து போயிருக்கும்.
அது செத்து போயிருக்கு, அதுல பொண்டாட்டி செத்து போயிருக்கும். போய் மூடு போ.
ஏன் ஒன்றும் ஆகாது. ஆமாம், மறந்துட்டேன்.
எப்படி திறந்து போட்டு வச்சிருக்க பாரு. இதுக்கு தான் உனக்கு எந்த வேலையும் நான் சொல்றது இல்ல. எங்க பாரு,
நீ சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இப்பெல்லாம் பண்ணுறது. ஏன் அங்கே வச்ச?
டப்பா உடச்சிடாது. Ice cream,
hi,
mango ice cream நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் போல. நான் தானே தின்னு.
இரு, டப்பா ஃபுல்லாவா சாப்பிட்டுருவேன் இரு.
ஏய் சி, நாக்கு
ஒரு மனுஷன் நக்கிறது உனக்கு வேடிக்கையா இருக்கு.
எனக்கு பிச்சிருவேன், நாக்கு வைக்காது. சி, ஏ நமக்குள்ள என்ன இருக்கா?
நமக்குள்ள என்ன இருக்கு?
ஆ?
எனக்கே பிஸ்கெட் இல்லையா, இதுல வேற காக்காவுக்கு பிஸ்கெட் வேணுமா?
உங்க காக்கா தான், வெள்ளை வெள்ளை காக்கா.
இது உங்க அப்பா விடவா பெரிய காக்கா நானு?
ஏய், காக்காங்கிறது கருப்பாக இருந்தால் தான் காக்காவா? காக்காவுக்கு வேற குணதிசயமே இல்லையா? நீ தான் வெள்ளை காக்கான்னு சொல்லிட்டேனே.
ஆமா ஆமா, நான் வெள்ளை காக்கா தான். உங்க அப்பா மாதிரி கருப்பு காக்கா இல்லை.
கருப்பு எல்லாருக்கும் பொதுவான நிறம்.
கருப்பு இருக்குதான் செய்யுது. ரஜினி கூட கருப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ரஜினியோட ஃபேன் தான் நான். ஆனா உங்க அப்பா மாதிரி ஒரு கருப்பு நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. பா,
My family total தேவை.
அட்டை கருப்பு, அப்படியே தொட்டா அந்த மை கையில ஒட்டிக்கும்.
தூங்கி எழுந்தோடனே உன்னோட முதல் வேலை ஜன்னல் திறக்கிறது, புரியுதா?
ஏன்
அப்பதான் காற்று வரும். நான் இங்கே சமைக்கணும்ல.
ஏன் அங்கே ஆப்போசிட்டில் வீடு கட்டுறவங்கெல்லாம் பார்த்து சைட் அடிக்கிறியா என்ன?
என்னடா என்ன போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நீ பார்க்குற இந்த பொண்ணுங்களை, ஹிந்திக்கார பொண்ணுங்களை அந்த மாதிரியா நான் பார்த்துட்டு இருக்கேன்?
அதுங்க ட்ரௌசர் போட்டு போகுதுங்க, நான் பார்க்குறேன்.
ஆமாம், நீ ட்ரௌசர் போடுற, அதுவும் ட்ரௌசர் போடுது.
பார்த்து வீடு கட்டு.
அது ட்ரௌசர் மட்டுமா போடுது? நேற்று எப்படி தெரியுமா ட்ரெஸ்ஸு போட்டிருந்தது?
நான் லீவ் போடலையே.
வெறும் ஸ்லிப்பு போட்டுக்கிட்டு வெறும் ஜட்டி மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு அப்படியே போதுங்கடா. ரெண்டு பசங்க ஏதோ கட்டில் கலட்டிட்டு போகிறதுக்கு வந்தானுங்க.
கட்டில் கழட்டிட்டு போகிறாங்களா?
ஆமாம், ஏதோ OLXா என்னன்னு தெரில, பெரிய லாரி எடுத்துகிட்டு வந்தாங்க. உள்ளே நிறைய அந்த மாதிரி பேக் பேக்காக வச்சுருந்தாங்க. அப்படியே நிற்கிறாளுங்க ரெண்டு ஆம்பளை பசங்க. அவனுங்க என்ன நிலைமை யோசிச்சு பாரு.
சே, ஏய், எனக்கு கட்டில் கழட்ட தெரியும்ட.
அப்படியே நிற்கிறாளுங்க ஜட்டியை போட்டு ஸ்லிப்பு. நீ கட்டில் கலட்டவும் செய்வ, கட்டில் போடவும் செய்வ, எங்களுக்கு தெரியும். மூட்டு உள்ளவா சொல்ல சொல்ல கேட்க மாட்டல.
சரி பா.
இந்த ஜட்டியை இப்படி போட்டு தான் உட்காருவாள் நீ. ஆக்சுவலாக அது ஸ்மால் சைஸ் ஜட்டி நான் வாங்கினேன் தெரியுமா? இப்போ நீ அது XXL மாற்றி வச்சிருக்க.
ஆமாம், எனக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன்.
உனக்குலாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி கூச்சம் நாச்சம் இருக்கணும். அதில் அது இங்கே பாரு, அதில் எத்தனை ஓட்டை இருக்குன்னு எண்ணி பார்க்கலாம் வரியா?
லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது.
ஆபாசமாக பேசக்கூடாது சப்பான பாருங்க.
அந்த மாதிரி நான் சொல்லலை. ஏ அதில் என்ன ஆபாசம்? எனக்கு என்ன சொல்கிறேன்?
அப்போ ஏன் சிரிச்ச?
ஏதோ சொல்லிட்டு சிரிச்சிட்டேன். அப்படியே அதாவது நமக்கு தெரிஞ்ச மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கணுன்றதுக்காக சிரிச்சேன்.
சரி இரு ஒரு நிமிஷம், ஒன்றும் இல்லை இரு.
என்ன அதில் என்ன ஆபாசம் சொல்லு?
எனக்கு தெரிஞ்சு மைக் இல்லையா? அப்போ நான் கிட்ட வந்து பேசட்டுமா? அவங்க அப்படின்னா
இது போதுமா இனி அவசரமா?
நீ வந்துட்டு வேற மாதிரி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுற. எனக்கு காலையில் அதுக்கு மூடு இல்லை, மூட்டு போங்க.
மாமி மேல உனக்கு அவ்வளவு வெறியா?
சரி, வீடியோ ஸ்பேஸ் இல்லை, மறுபடியும் நாங்கள் ஸ்பேஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃபோனில் அடுத்த வீடியோ போடுறோம். அது வரைக்கும் பாய் பாய் சொல்லிடா.
தட்டி பாய்.